ஆக்சுவலாக நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஆக்சுவலி நான் முதல் செவ்வாய்க்கிழமை மேலேருந்து கீழே விழும்போது இடுப்பில் அடிபட்டு இருந்ததுன்னா என்னால் நடந்திருக்க முடியாது. கடைசி படியில் கால் வச்சு ஸ்லிப் ஆனதை நான் மேல் படியிலேருந்து விழுந்திருந்தேன்னா எங்கே வேணால் தலையில் கூட அடிபட்டிருக்கும். கர்மாவை மாற்ற முடியாது. ஆனால் அவர் நினச்சா மலையை மடுவாக்கி கொடுத்துருவார் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக தான் எனக்கு தோணித்து. அனைவருக்கும் நமஸ்காரம். babavumnaanum. அவனுக்கு பயங்கரமான காய்ச்சல், ஒன் not three. Time பார்த்தா ராத்திரி பதினொன்னே கால். நாங்கள் மருந்து ரெண்டு மூணு தடவை கொடுத்துட்டோம். குழந்தைக்கு காய்ச்சல் விடுறது திருப்பியும் one nought two one nought த்ரீக்கு போயிட்டே இருக்குது. டாக்டர்கிட்ட நான் அவ்வளோ சீக்கிரம் கொண்டு போக மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு ஒரு தொண்டை வலி அது இதுன்னு வந்தால் கஷாயம் வச்சு கொடுக்கறது, காய்ச்சல் எல்லாம் வந்தால் தண்ணி பத்து போட்டு இந்த மாதிரி எல்லாம் தான் பண்ணுவேன். தண்ணியை போட்டு உடம்பெல்லாம் துடைக்கிறேன் குழந்தைக்கு. தொடச்சி முடிச்சு எடுக்கிறதுக்குள்ளேயே திருப்பி கொதிக்கிறது உடம்பெல்லாம் ரொம்ப கொதிச்சுட்டே இருக்கு. எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. மடியில போட்டுருக்கேன், மடியெல்லாம் சுடுறது குழந்தையோட சூடுனால. நான் அதை மடியில போட்டுன்ட்டு அவர்கிட்ட சொல்றேன், சாய் சரிதம் கொஞ்சம் எடுத்து கொடுங்கோ அப்படின்னு நான் சொன்னேன். சாய் சரிதம் எடுத்து எனக்கு கொடுத்தார். கொடுத்துட்டு டக்குன்னு ஓப்பன் பண்றேன். நான் சொன்னேன் இல்லை, இருபத்தி ஏழாவது அத்தியாயம் ஷியாமா எனக்கான கட்டளையாக தான் நான் அதை நினைச்சேன். எவ்வளோ உண்மையாக்கினார் அப்படிங்கிறது இந்த விஷயத்தின் மூலமா எனக்கு தெரிஞ்சுது. அதை படித்தேன். இருபத்தி ஏழாவது அத்தியாயத்துல ஷாமான் போட்ட அந்த இதே தான் அதே பேஜ் வருது. பல சந்தர்ப்பங்கள்ல பல பேஜஸ் வரும், ஆனா இந்த சம்பவத்துல அந்த பேஜ் தான் எனக்கு வந்தது. அதை நான் படிக்கிறேன். ஆஹ் படிச்சு முடிச்சுட்டு விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லு அப்படின்னு தானே சொன்னார். If you believe or not, சத்தியமா சொல்றேன், கிட்டத்தட்ட ஸ்ரீராம ராம ராமேதி வந்து ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தடவை நான் சொல்லியிருப்பேன். உடம்பு சில்லுன்னு ஆயிடுத்து குழந்தைக்கு. அது வரைக்கும் கொடுத்த மருந்து எதுவுமே வேலை செய்யல. ஆனா பாபா கொடுத்த ஒரு கட்டளைனால என் குழந்தை நார்மலானோ. மறக்கவே முடியாது. இந்த இடத்துல வச்சு நான் அவனை வச்சுண்டு ராத்திரி பதினொன்றரை மணிக்கு நான் என்ன பண்ணியிருப்பேன் யோசிச்சு பாருங்க. டாக்டர் இடத்துல நான் போக மாட்டேன், அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டேன் டாக்டர்கிட்ட. ஆக்சுவலி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு காலகட்டத்தில் சாய் சரிதம் தான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு நம்பினவனா. அந்த காலகட்டத்தில் நடந்த விஷயங்களை தான் இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் இப்போ நான் சொல்ல போகிறது. இது சரியாகலை, அது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விளக்குறேன் பாருங்க. ஆக்சுவலி எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அப்பா வந்து நாங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறோம். ரெண்டு மூணு நாளில் அப்பா சரியாகி வீட்டுக்கு வரார். திருப்பியும் அன்னைக்கு நைட்டே திருப்பியும் உடம்பு சரியில்லாமல் திருப்பியும் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அப்பாவை அட்மிட் பண்ணுறோம். பண்ணி முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் டே எல்லாம் பார்த்தோன்னே நான் சொல்கிறேன் டாக்டர்கிட்ட, எனக்கு தெரிஞ்சு சுவாமி கண்டிப்பாக அப்பாவை மீட்டு கொண்டு வந்துடுவார், நான் அவள்கிட்ட நான் தைரியமாக சொல்கிறேன். இப்போ அவள் சொல்கிறா, he so aged, அவளை வந்து அப்பாவுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குது, ரொம்ப கஷ்டம்தான் என்கிட்ட சொல்கிறா. நான் சொல்கிறேன், கண்டிப்பாக சுவாமி எங்கள் அப்பாவை மீட்டு கொடுப்பார் அப்படின்னு ரொம்ப அடித்து சொல்கிறேன். அவ்வளோ நம்பிக்கை எனக்கு சுவாமி மேலே. நான் அப்படி சொல்லும்போது அவள் வந்து முதல் நாள் அன்னைக்கு சொன்னவா, எனக்கு அடுத்த நாள் கார்த்தால திடீர்னு பார்த்தோன்னே அங்கே இருக்கிற ஒரு டாக்டரோட அப்பா வந்து ஷிரடிக்கு போயிட்டு உதி பேக்கெட் கொண்டு வந்தா. கொண்டு வந்து அந்த பொண்ணு எங்கிட்ட, அந்த டாக்டர் எங்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறா, உங்களோட நம்பிக்கைக்கு இது எங்க அப்பா கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி எங்கிட்ட கொடுக்குறா. டாக்டர்ஸ் இவ்வளோ தடவை உங்கள்கிட்ட சொல்றோம், நீங்க கொஞ்சம் கூட சளைக்காம பாபா மேல இருக்கிற நம்பிக்கையில நீங்க சொல்ற, சயின்ஸுங்கிறது ஒரு விதமான உண்மை, அதை நீங்க நம்பிதான் ஆகணும்னா. இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அவர் மேல நம்பிக்கை ஜாஸ்தி, கண்டிப்பா எங்க அப்பாவை கொண்டு வந்துடுவார் அவர் அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன். அந்த சந்தர்ப்பத்துல நம்பிட்டு முதல் உதி வந்தோடனே அப்பாவுக்கு ஓடி போய் இட்டுட்டு ஐசியூல இருக்கார், இட்டுட்டு நான் வரேன். வந்துட்டு நான் அவள்கிட்ட சொல்றேன். அடுத்த நாள் கார்த்தால அவ சொல்றா, உங்க அப்பா ரொம்பவே நல்லா ரெஸ்பாண்ட் பண்றார் மெடிக்கலி, எங்களாலே நம்ப முடியல, அந்த ஸ்டேஜ் உங்க அப்பா தாண்டிட்டார் அப்படின்னு சொல்றா. அப்படியே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. ஏன்னா நான் சாய் சரிதம் வச்சு படிச்சுட்டே உட்காந்துருக்கேன். அப்படி சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரி நான் ஆத்துக்கு வரேன். ஆத்துக்கு வந்துட்டு எனக்கு மனசுக்குள்ள என்னமோ பயம், வந்துட்டோமே அப்பா விட்டுட்டு ஏன் வரோம், ஒரு நாள் நான் அங்கே தங்கிட்டேன், இன்னொரு நாளைக்கு என் ஹஸ்பண்ட் போய் நான் பார்த்துக்கிறேன், இல்லை தங்க ஹஸ்பண்ட் நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றா. இருந்தாலும் மனசுக்குள்ள என்னமோ போட்டு புரட்டுறது. குளிச்சதுக்கு அப்புறமா திருப்பியும் சாய் சரிதம் எடுத்து வச்சு படிக்கிறேன். அப்போ நான் எடுக்கும்போது நான் அவர்கிட்ட சொல்றேன், நீங்க இதுல இப்ப எனக்கு பதில் சொல்ல போறேன் பாப்குட்டி, நீங்க கொடுக்க போற பதில் தான் நான் ஃபைனலா அதை தான் அக்செப்ட் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டு அந்த புக்கை இப்படி ஓப்பன் பண்றேன். எனக்கு வந்தது முப்பத்தி ஓராவது அத்தியாயம். சன்னியாசி விஜயானந்த் இவாள்லாம் வந்து பாபாவோட முன்னிலையிலேயே உயிர் துறக்கிற அந்த அத்தியாயம் வருது. புலியெல்லாம் முக்தி அடையும் இல்லையா, அவரோட முன்னாடி வந்து இறந்து போற அந்த அத்தியாயம் வந்தோடனே என்னோட பயம் ரெட்டிப்பாயிடுத்து. ரொம்ப பயப்பட்டுட்டேன், என்னவோ நடக்கிறது எங்க அப்பாவுக்கு அப்படின்னு ரொம்ப பயமாயிடுத்து. நான் உடனே கிளம்புறேன், நீ இன்னும் சாப்பிடக்கூட இல்லை, மணி பதினொன்னு ஆகுறது, தயவு செஞ்சு ஏதாவது சாப்பிடு அப்படின்னு எங்க வீட்டுல சொல்றேன். நான் போறேன் அப்படின்னு. என் தங்க சொல்றா, உனக்கு பயமா இருந்ததுன்னா நான் அப்பாவை போய் பாக்குறேன்னு சொல்லிட்டு அவ கிளம்பி போறா. அங்க போனோன்னு அவ சொல்றா, அப்பா நார்மலா தான் இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. அப்போ பாபா ஏன் இந்த அத்தியாயத்தை எனக்கு கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே குழப்பம். ஏன்னா பாபா சொல்றது எல்லாமே தானே கரெக்டா தானே இருக்கும், பாபு குட்டி ஏன் அப்படி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு விதமான மென்டலி ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கேன் நான், ஏன் இப்படி நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அடுத்த நாளைக்கு கார்த்தால போகிறேன், ஒன்றும் நடக்கலை. திடீர்னு பார்த்தா மத்தியானத்துக்கு மேலே டாக்டர் சொல்கிறா, இல்லை அவருக்கு மல்டி ஃபங்க்ஷன் ப்ராப்ளம் இருக்குது, ஆக்சுவலி மல்டி ஆர்கன் வந்து சரியாக வந்து ஒர்க் ஆக மாட்டேங்கிறது, டெஃபினட்டாக ஒன்று போனால் இன்னொன்று, இன்னொன்று போனால் இன்னொன்றுன்னு காம்ப்ளிகேஷன்ஸ் வருது, மருந்துக்கெல்லாம் ரெஸ்பான்ஸே இல்லை அப்படின்னு நான் பார்க்கணுன்னு சொல்கிறேன். அப்பாவை திருப்பி போய் கையை பிடிச்செல்லாம் பார்க்குறேன். அப்பா செடேஷன்லேயே இருக்கிறனால அப்பா மயக்கமாகவே இருக்கார். நான் போய் தொட்டு பார்த்துட்டு எல்லாம் போத்தி விட்டுட்டு அப்பாட்ட உதியெல்லாம் இட்டுட்டு அப்பாட்ட சொல்கிறேன், தைரியமாக இருங்கப்பா நான் இருக்கேன் அப்படின்னு. ஆனாலும் எனக்கு அது நம்பிக்கையே இல்லை. எது வந்தாலும் சுவாமி சீஃப் டாக்டர் வரைக்கும் வந்தார், உன்னோட நம்பிக்கையை நான் பாராட்டுறேம்மா, ஆனால் நீ தயவு செஞ்சு யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறார். பல டிவோட்டிஸ் ஆக்சுவலி சொன்னால் இந்த சமயத்தில் நான் அவளுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். அந்த டைமில் என் கூட இணைஞ்சிருந்து நான் ஸ்டேட்டஸில் போட்டோன்னா அத்தனை டிவோட்டிஸ், ஆயிரக்கணக்கான டிவோட்டிஸ் அப்பாவுக்காக பிரார்த்தனை பண்ணி, நீங்கள் கவலைப்படாதுங்க அப்பா பொழைச்சிடுவார் பொழைச்சிடுவார்னு சொன்னால் அவளுக்கெல்லாம் ஒரு கோடி கோடி நன்றிகள் தான் சொல்லுவேன். அவ்வளோ பேர் பிரார்த்தனை, நாங்கள் உட்காந்து தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருக்கேன், நாமஸ்மரணா பண்ணிகிட்டே இருக்கேன். ஆனால் அழவெல்லாம் இல்லை, ரொம்ப தைரியமாக உட்காந்து பண்ணிட்டு இருக்கேன். நைட் அங்கேயே தான் தங்குறேன் நான், நானும் தங்கியும் ரெண்டு பேரும் இருக்கோம். ஆனால் கார்த்தால ஒரு நாலரை அஞ்சு மணி இருக்கும். என்னையும் அவளையும் மீறி நாங்கள் ரெண்டு பேரும் அழ ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா எங்கள் அம்மா இறந்ததுக்கு அப்புறம் எங்கள் அப்பா தான் ஒத்தையில இருந்து சிங்கிள் பேரண்டாக இருந்து எங்கள் ரெண்டு பேரையும் வளர்த்தினார். அப்பா அம்மானா எல்லாருக்கும் ஸ்பெஷல் தான் இல்லையா? எங்கள் அப்பாவை அவ்வளோ பிடிக்கும். ஆனால் எப்போ பார்த்தாலும் நானும் அவரும் சண்டை போட்டுப்போம், நீங்கள் பேசாமல் இருங்கப்பா உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு. அவர் வந்து டீச்சராக இருந்து எங்கள் அப்பா ரிட்டையர்ட் ஆனவர். ராமசுவாமின்னு பேர், அதுக்கேற்ற மாதிரியே அவ்வளோ பொறுமை எங்கள் அப்பாவுக்கு. அவர் நம்பினதெல்லாம் வந்து ஜீவ சமாதி அடைஞ்ச சித்தர்களை மட்டும் அவரும் அவளோட வழியில நடக்கிறவர் அவர். ஆனா அப்பா சாகிற வரைக்கும் சாய் சரிதம் படிச்சார். வியாழக்கிழமையானா சாய் சரிதம் படிக்காம இருக்க மாட்டார், படிச்சுடுவார். அப்பாலாம் வந்து சங்கராச்சாரியா பெரியவா இருக்கா இல்லையா, அவளை மாதிரியே இருப்பா எங்க அப்பா பாக்குறதுக்கு. ஒரு தண்டம் மட்டும்தான்ப்பா மிஸ்ஸிங்னு அடிக்கடி எங்க அப்பாட்ட சொல்லுவேன். சம்ஸ்கிருதம் அவ்வளோ நன்னா இருக்கும். அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, எனக்கு சம்ஸ்கிருத ஞானமே இல்லை. ஆனா எங்க அப்பா போனதுக்கு அப்புறம் சம்ஸ்கிருதம் எனக்கு புரியறது, அழகா என்னால வந்து அதை ஃபாலோ பண்ண முடியறது ஆக்சுவலா. அதெல்லாம் எங்க அப்பா எனக்கு கொடுத்த அனுகிரகம்னு நினைக்கிறேன். எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஆனா அதான் நான் சொன்ன மாதிரி தான், நீங்க போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுருவோம். நீ கேட்கவே போறதில்ல, சொன்னாவே கேட்க மாட்டேன்னு சொல்லி அவரும் விட்டுடுவார். இது எல்லார் வீட்லயும் நடக்கிற விஷயம்தான். நான் இப்போ இந்த சந்தர்ப்பத்துல எங்க அப்பா இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா நான் சொல்றேன், ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். ஏன்னா எங்க அப்பாவுக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. நான் அவர் மேல பைத்தியமா இருக்கேங்கிறது தெரியும். ஆனா இந்த அளவுக்கு, அதாவது இன்டர்னலா நடக்கும் இல்லையா நம்மளுக்கு சில விஷயங்கள். நான் இதை உறுதியா சொல்றேன் பாருங்கோ, நம்மளுக்கு வெளிப்படையா நிறைய விஷயங்கள் ஆன்மீகத்துல தெரியாது. இன்டர்னலா நிறைய விஷயங்கள் நம்மளுக்குள்ள மாற்றங்கள் இருக்கும். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்ங்கிறது உங்களுக்கு இன்டர்னலா நடக்கும், வெளிப்படையா இல்லை, இன்டர்னலா நடக்கும். அப்பவே நீங்க புரிஞ்சுக்கலாம் உங்களுக்குள்ள இருக்கிற மாற்றங்களை. ஆனா அது நம்ம கூட இருக்கிறவாளுக்கு கூட தெரியாது. ஏன்னா சுவாமி அதை அவ்வளோ அழகா நம்மளை கொண்டு செலுத்துவார். ஆக்சுவலி இதை நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன். ஏன்னா நிறைய பேருக்கு இது தெரியறதில்ல, எப்படி எப்படின்னு தான் கேள்வி கேட்கிறா. ஆனா இன்டர்னலா you will be definitely changing every moment. Baba will definitely show you what is the path you have to go towards அப்படிங்கிறத காமிப்பார். இதை நான் இதை ஒவ்வொரு தடவையும் நான் இதை சொல்லணும்னு நினைப்பேன், மிஸ் பண்ற பாயிண்ட் இது. எனக்கு அந்த இன்டர்னலா வந்த விஷயங்கள் இருக்கு பாருங்கோ, அது வந்து எங்க அப்பாவுக்கே கூட சத்தியமா தெரியாது. அப்போ எங்க அப்பாவோட அந்த கடைசி தருணங்கள்ல அந்த ஏர்லி மார்னிங் வந்து நாங்க ரொம்ப ஃபீல் பண்ணி, அது வரைக்கும் நாங்க ஒரு சொட்டு கண்ணீர் விடலை எங்க அப்பாக்காக. ப்ரேயர் மட்டும்தான். என்னோட சேர்ந்து அத்தனை பேர் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தா எங்க அப்பாக்காக. அவளுக்கெல்லாம் ரொம்ப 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 என்னோட thanks உண்மையிலேயே. இந்த தருணத்துல அதை நான் சொல்லாம இருந்தேன்னா நான் ரொம்ப மோசம் அப்படிங்கிற பேருக்கு ஆயிடுவேன். அதனால அவளுக்கு கோடி கோடி நமஸ்காரங்கள் எனக்கு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் அன்னைக்கு ஏர்லி மார்னிங் ஏழு மணிக்கு எங்க அப்பா இறந்துட்டார். சுவாமி மேல பயங்கர கோவம் எனக்கு, பயங்கர கோவம் சுவாமி மேல. நீங்க இப்படி என்னை ஏமாத்திட்டேலே, எல்லார் முன்னாடி நான் அவ்வளோ இதை உறுதியா நான் சொன்னேனே, என்னை ஏமாத்திட்டேலேன்னு சொல்லி ரொம்ப கோவம். எங்க அப்பா வந்து ஆஹ் புரட்டாசி மாசம் கரெக்டா he passed அவே. அந்த மாசத்துல போறதுங்கிறது மிக புண்ணியமான காரியம். அப்பா வந்து அக்டோபர் மாசம் பதிமூணாம் தேதி இறந்து போறா. ஆனா பாபாவோட சமாதி டே அக்டோபர் பதினஞ்சு. ஆஹ் ஒரு பெரிய எனக்கு கொஞ்சமெல்லாம் கோபம் நிறையவே இருந்தது பாபுக்குட்டி மேல. ஆனா கோவப்பட்டுண்டு அவரை நமஸ்மரணாலாம் சொல்லாம எல்லாம் இருக்க மாட்டேன். நான் பண்றதெல்லாம் நான் கரெக்டா பண்ணிடுவேன். ஆனா கோவம் அவரோட நான் பேச மாட்டேன். அவரோட நாமஸ்மரணா பண்ணுவேன், சாய் சரிதம் படிப்பேன், சவணமஞ்சரி கேட்பேன், எல்லாமே பண்ணுவேன். ஆனா அவரோட பேச மட்டும் மாட்டேன். போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கோபம் எல்லாருக்கும் இருக்கக்கூடியது தானே, எனக்கும் அப்படிதான் இருந்தது. அடுத்த வாரம் அப்பாவோட அத்தியாயம் இருக்கு, வாய் படிக்கணும்ல, எங்க அப்பாவோடது படிக்க போறேன். நீங்க நம்புவேளா இல்லையான்னு தெரியல. பாபாவோட சமாதி சாப்டர் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலுன்னு நினைக்கிறேன்.
அப்பா படிக்கிற அப்பாவோட அத்தியாயத்தை நான் படிக்கிறேன் அப்பாக்காக. பாபாவோட சமாதி சாப்டர் வருது. அப்பதான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுறது, பாபா தப்பாவே எந்த இடத்துலயும் சொல்லல. பாபு குட்டி கொடுத்த அந்த அத்தியாயம் என்ன, முப்பத்தி ஒண்ணு. எங்க அப்பா போறதுக்கு முதல் நாள் அத்தியாயத்தை எடுத்து வச்சு படிக்கும்போது எனக்கு வந்த அத்தியாயம் முப்பத்தி ஒண்ணு. பாபா எந்த இடத்துலயும் பொய் சொல்லல. அவர் கொடுத்த அத்தியாயத்துல இறந்து போவாருங்கிறத எனக்கு முன்கூட்டியே அவர் சொல்லிட்டார். ஆனா என்னாலதான் அதை ஏத்துக்க முடியல. மனுஷாலா இருக்கிறவா பொதுவாவே அப்படிதான், நம்மளால சில விஷயங்களை விட்டு கொடுக்கவே முடியாது. அதே மாதிரி கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது, இமோஷன்ஸ் கண்ட்ரோல் பண்ண முடியாது. மனுஷானா அப்படிதான் இருப்பா இல்லையா? சோ என்னால அதை ஏத்துக்க முடியல. அப்பாவோட அந்த அத்தியாயத்தை படிக்கும் போதுதான் எனக்கு ஞாபகம் வருது, பாபு குட்டி கொடுத்த அந்த முப்பத்தி ஓராவது அத்தியாயம் நான் படிச்சது. அவர் எந்த இடத்துலயும் என்னை ஏமாத்தல. ஓடி போய் அவர்கிட்ட பேசிட்டேன், நீங்க என்னைக்குமே என்னை ஏமாத்தல பாபா, நான் தான் தப்பா புரிஞ்சுட்டு இருக்கேன். முன்னாடியே பாபு குட்டி சொல்லிடுத்து, இல்ல அவருக்கான நேரம் வந்துடுத்து, this is a right moment, you have to accept it அப்படிங்கறத எனக்கு முதலே சொல்லிட்டார். ஆனா புரிஞ்சுக்கிறதுக்கான புத்திசாலித்தனம் எல்லாம் அப்ப இல்ல. ஸோ நான் அதை தான் சொல்றேன் எல்லாட்டையும், சாய் சரிதம் தான் எல்லாம் நினைச்சுட்டு இருந்த அந்த காலகட்டத்துல நடந்த எல்லா விஷயமுமே அவர் என்னெல்லாம் ஒரு அத்தியாயத்துல கொடுக்கிறாரோ அத்தனையும் அப்படியே நடந்திருக்கு என்னோட லைஃப்ல. இப்போ இப்ப அவரே சொல்லிடுறாருல, இது நடக்க போறது அப்படின்னு முன்னாடியே தெரிஞ்சிடுறது. சில விஷயங்கள் எல்லாம் சொல்லவே மாட்டாரு சுவாமி. செலவாலாம் என்கிட்ட வந்து கேட்கும்போது சொன்னா, இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு. எல்லா விஷயங்களையும் சுவாமி இது வரைக்கும் பரஸ்பரம் சொன்னதில்லை. ஆனா அவர் சொன்ன அத்தனை விஷயமும் ஒவ்வொரு தடவையும் நடந்திருக்கு. அதை நான் கண்கூடா பார்த்துட்டு இருக்கேன். ஸோ என்னை பொறுத்தளவுக்கு ஹீஸ் சோ கிரேட். என் பாபுக்குட்டி பாபுக்குட்டி தான். அந்த அந்த தருணங்களையெல்லாம் என்னால இன்னமும் மறக்க முடியல. எங்க அப்பாவை நினைச்சு அழாத நாள் இல்லை, என் குழந்தைய நினைச்சு அழாத நாள் இல்ல. இழப்புங்கிறது எல்லாருக்கும் சகஜமான ஒண்ணு. ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் யாருக்கும் இருக்காது. ஏன்னா எல்லாருக்குமே கஷ்டமா தான் இருக்கும் இல்லையா? நம்ம அப்பா அம்மானா நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸ் தானே. சிலவாலாம் சுவாமிகிட்ட கோவிச்சுண்டு இனிமே நான் ஒண்ணு <laughs> நான் நம்ப மாட்டேன்னு எல்லாம் சொல்லுவா. என்னால அதை புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அதே கோவத்தோட தான் நானும் இருந்திருக்கேன். ஒரு ரெண்டு நாள்ல அதை தீர்த்து வச்சார் சுவாமி. எந்த இடத்துலயுமே நான் தப்பு பண்ணலடா, உனக்கு கரெக்டான கைடன்ஸ் தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எது இருந்தாலும் சரி, உங்களுக்கு டவுட் இருக்கா, நீங்க யார்கிட்டையும் போய் கேட்க வேண்டாம். சாய் சரித்தம் ரேண்டமா ஓபன் பண்ணுங்கோ, என்ன அத்தியாயம் வருதோ அதுதான் உங்களுக்கான பதில் நீங்க நம்புங்கோ. கம்பல்சரி அந்த விஷயம்தான் உங்களுடைய கேள்விக்கான பதிலுங்கிறத என்னால உறுதியா சொல்ல முடியும். ஸோ இது மட்டும் இல்ல, அடுத்ததாக வரக்கூடியதும் சாய் சரிதத்தை பத்தி தான். இது வரைக்கும் நீங்க சுதர்சன ஹோமம் கலந்துக்கல, இல்லை எனக்கு கலந்துக்கணும்னு ஆசை இருக்குன்னா டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சுதர்சன ஹோமம் கோரிக்கை பாபா கோயில்ல நடக்க இருக்கு. அங்கதான் உத்தரவு கொடுத்திருக்கார் பாபா. ஸோ எல்லாரும் வந்து கலந்துக்குங்கோ. லோக்கல்ல இருக்கிறவாள்லாம் பி ப்ரிப்பேர்ட். ஏகாதசி அன்னைக்கு அங்கே வந்து அதில் கலந்துக்கிறதுங்கிறது மகா விசேஷம். வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கி நமக்கு சரியான பாதையை அமைத்து கொடுக்க தான் இதை கொடுத்துருக்கார். ஸோ இதெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் தான் சொல்லுவேன். சுவாமி ஒரு வழிகாட்டுறாருன்னா அதுல எள்ளளவும் சந்தேகப்பட தேவையே இல்லை. வந்து கலந்துக்குங்கோ. எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும், நம்மளுடைய தடைகள் உடையட்டும், வாழ்க்கையில வெற்றி நிச்சயமா கிடைக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சவாளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கோ. ஒரு நாலு பேருக்கு நீங்க நல்லது பண்ணலன்னா அதனுடைய பாக்கியமும் நம்மளுடைய குழந்தைகளை வந்து சேருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் வந்து வெளியூர்ல இருக்கேன் அப்படின்னு நீங்க சொன்னேன்னா ஒரு கவலையும் இல்லை. ஆன்லைன்ல நீங்க இந்த கீழே தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய பெயர், கோத்திரம், நட்சத்திரத்தை எல்லாம் கொடுத்துருங்கோ. நாங்க யாகம் பண்ணி யாக ரட்சையோட பிரசாதமும் உங்களுடைய வீடு தேடி வரும். உங்களுக்கான நல்ல டைம் ஸ்டார்ட் ஆயிடுத்து அப்படின்னு தான் சொல்ல தோன்றது எனக்கு. ஸோ அனைவரும் இணைந்திருங்கள். பாபாவும் நானும் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.